இந்த காட்சியை பாருங்க.
நான் எப்படி பக்ரீத் கொண்டாட முடியும்? வள்ளுவர் சொன்ன கொல்லாமையும் புலால் மறுத்தலையும் கடைபிடிக்கிறவன் என்னால எப்படி பக்ரீத் கொண்டாட முடியும்னு என்னோட இஸ்லாமிய நண்பர் ஒருத்தர் கேட்டார். நான் சொன்னேன், நிச்சயம் கொண்டாட முடியும். எல்லா உயிர்களுமே இறைவனோட குழந்தைகள் தான். கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுறது, ஆசிரமங்கள்ல உள்ள குழந்தைகள் முதியோர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, யாருமே இல்லாதவங்களுக்கு ஆதரவா இருக்கிறது, இதெல்லாம் செஞ்சு ஈது திருநாளை உண்மையா கொண்டாட முடியும். நம்ம கடவுள்கிட்ட இருந்து கருணையையும் இரக்கத்தையும் எதிர்பார்க்கிறோம். அதே கருணையையும் இரக்கத்தையும் மற்ற உயிர்கள்கிட்டையும் காட்டுறது தானே சரி. ஈது முபாரக்.
ஈத் முபாரக்ண்ணே. அப்புறம் இன்னொரு ஒரு நிமிஷம்ண்ணே. சொல்றது 100க்கு 100 உண்மைண்ணே. உண்மையிலேயே நீங்க சொல்ற அனைத்துமே உண்மை, 100க்கு 100 உண்மை. இதே தான் சொல்லியிருக்காரு இறைவன். ஆனா ஒரே ஒரு விஷயத்தை நீங்க மறந்துட்டீங்கண்ணே. அதாவது என்னன்னா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளிலும் சிறந்த படைப்பு மனித படைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதே இறைவன் தான் சொல்றான். அதே மாதிரி இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களையும் மனிதனுக்காகவே படைத்துள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே இறைவன் தானே சொல்றான். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அறுத்து சாப்பிட்டாலும் சரி, அரவணைச்சு சாப்பிட்டாலும் சரி, அந்த ஆட்டை அவங்க தானே சாப்பிட போறாங்க. அடுத்தவன் தட்டை நீங்க எதுக்குன்னு எட்டி பார்க்குறீங்க? உங்க தட்டில் என்ன இருக்குன்னு சாப்பிடுங்கண்ணே. அடுத்தவன் தட்டில் எதுக்கு எட்டி பார்க்கறது வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாதுண்ணே. உங்க தட்டில் என்ன இருக்கோ அதை வாங்கி சாப்பிடுங்க. ஏதாவது மரத்துலையும் செடியிலையும் பால் நெய் மோரும் கிடைக்கும், அதை வாங்கி சாப்பிடுங்கண்ணே. ஏன்னா அது எல்லாமே மரம் செடி கொடியிலேருந்து வர்றதுண்ணே, ஆடு மாடுலேருந்து வர்றது கிடையாது. நாங்கள் ஏதோ எங்களால் முடிஞ்சது, ஏழைகள் எங்களால் முடிஞ்ச ஆடோ மாடோ நாங்கள் சாப்பிட்டு போகிறோம்ண்ணே. எதுக்குண்ணே நீங்கள் வந்து எட்டி பார்க்குறீங்க? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அண்ணன் சொல்கிறதுக்கு 100க்கு 100 உண்மை. ஒரு விஷயத்தை நீங்கள் மறந்துட்டீங்க, அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
ஈது முபாரக்.
உங்களுக்கு ஹாப்பி ஈத் முபாரக்ண்ணே.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.